poothapandi அருகே கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் இரண்டு மாணவர்கள் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள கீழ ஈசாந்திமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் அபிஷேக், வயது பதினெட்டு. இவருடைய நண்பர் துவரங்காடு மத்தியாஸ் நகர் பகுதியைச் சேர்ந்த ஆகாஷ், வயது பதினெட்டு. இவர்கள் இருவரும் நாகர்கோவில் கோணம் அரசு தொழிற்பயிற்சி கூடத்தில் படித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலையில் அபிஷேக்கும் ஆகாசும் மோட்டார் சைக்கிளில் எரிச்சகுளத்தில் இருந்து ஈசாந்திமங்கலம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். மோட்டார் சைக்கிளை அபிஷேக் ஓட்ட, ஆகாஷ் பின்னால் அமர்ந்திருந்தார். அவர்கள் மாங்குளம் பகுதியில் வந்தபோது ஒரு வேனை முந்தி செல்ல முயன்றனர். அப்போது எதிரே வந்த கார் மீது மோட்டார் சைக்கிள் பயங்கரமாக மோதியது. இதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்தனர். உடனே அக்கம் பக்கத்தினர் இரண்டு பேரையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் செல்லும் வழியிலேயே அபிஷேக் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் அவரது நண்பர் ஆகாஷ் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவரும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் பூதப்பாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.